Welcome to Kishore Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா sixth standard social science social சயின்ஸில் உள்ள மனிதர்கள் ஏன் இடம் விட்டு இடம் நகர்ந்தார்கள், இந்த டூ மார்க் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? தொடக்க காலத்தில் இருந்த மனிதர்கள் வந்து என்ன செஞ்சாங்களா, இடம் விட்டு இடம் நகர்ந்து கொண்டே இருந்தனர். எதற்காக? மெயினாக உணவுக்காக. அவர்கள் உணவு தேடி இடம் விட்டு இடம் நகர்ந்தனர். ஃபஸ்ட்டு வந்து மனி தொடக்க காலத்தில் இருந்த மனிதர்கள் என்ன சாப்பிட்டாங்க? விலங்குகளை வேட்டையாடி அந்த மாமிசத்தை தான் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பழங்கள், கிழங்கு வகைகளை சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மீன் பிடிக்கையும் என்ன செஞ்சாங்க, கற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி விவசாயம் பண்ணவும் அவங்க கற்றுக்கொண்டனர் கற்றுக்கொண்டனர். நிலத்தில் விவசாயம் செய்து வந்த அவர்கள் அந்த நிலத்தின் மண்வளம் குன்றிவிட்டால் வேறொரு பகுதிக்கு இடம்பெயர்ந்தார்கள். இப்படி விவசாயம் பண்ணும்போது இப்போ அவங்க பயிர்களில் வந்து நல்ல விளைச்சல் இல்லாத போது என்ன நினைப்பாங்க, சரி இந்த இடத்துல நல்லா வளரல, அப்போ வேறு இடத்துக்கு போனால் நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, வேற ஒரு இடத்துக்கு ஒவ்வொரு இடத்துக்கா இப்படி இடம்பெயர்ந்து கொண்டே இருந்தனர். Why did humans move from place to place? Humans moved from place to place in search of food. Once the food resources got exhausted in one area, they moved to another place in search of food. Thank you.